உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே யார் இந்த கும்பராசிக்காரர்? கொடிக்கு எப்படி கம்பம் தேவைப்படுகிறதோ அதுபோல் ராசிகளுக்கு கும்பம் தேவைப்படுகிறது. சத்தம் போடாத சாதனை செய்யக்கூடியவர்கள் தான் கும்ப ராசியில் பிறந்தவர். அந்த கும்ப ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இவர்களுக்கு மே மாதத்திலே நிலவுகின்ற அந்த கிரக நிலைகள் என்னென்ன? ராசியிலே, அதாவது கும்பத்திலே சனி, தனம் வாக்கு குடும்பம் ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற மீனத்திலே புதன் ராகு செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே சூரியன் குரு சுக்கிரன், அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது இடத்திலே கன்னியிலே கேது என்ற கிரக நிலைகள் உள்ளன. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நிகழுகின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது மேஷத்திலே இருந்த குரு பகவான் ரிஷபத்துக்கு மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது மீனத்தில் இருந்து மேஷத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார்.
இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷ ராசியில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்தின் பலாபலன்கள் இப்பொழுது விளக்கமாக இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. எதிலும் நியாயம் நேர்மை இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் கும்பராசி அன்பர்களே, இந்த மே மாதம் சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியது இருக்கும். திடீர் கோபம் உண்டாகும், கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகள் குறை. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களிலே கூடுதல் அலைச்சல் இருந்தால் முடிவில் சாதகமான பலன் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய அலுவலக வேலை தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டியது இருக்கும். மேல் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். ஆனால் கவனமாக இருப்பது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம். உறவினரிடம் நிதானமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறையும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலம் நன்மை ஏற்படும். கூடுதலாக எதிலும் உழைக்க வேண்டியது இருக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலை துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டம் இது. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். அரசியல்வாதிகள், சமூக சேவர்களுடைய பலன் நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்யும் பொழுது கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. செலவு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதல் கவனத்துடன் ஆசிரியர் உதவியுடன் பாடங்களை படிப்பது நல்லது. கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவது நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பு கூடும். தடங்கள் இன்றி எல்லா காரியங்களையும் முடிப்பீர்கள். பணத்தட்டுப்பாடு கும்பராசியை சார்ந்த சேர்ந்த சதயம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் குழப்பங்கள் தீரும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாய் கிடைக்கும். ஒதுங்கி இருந்தாலும் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவார்கள். கவனமாக அதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கால தாமதமாய் முடியும். கும்ப ராசியை சார்ந்த சேர்ந்த பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் வாடிக்கையாளரிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியது இருக்கும். மேல் அதிகாரிகளுடன் சக பணியாளர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினருடன் நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய மே மாத பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயகரை சனிக்கிழமையிலே வணங்கி வருவது மன அமைதியை தரும், கடன் தொல்லையை குறைக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே பதினெட்டு, மே பத்தொன்பது, மே இருபது ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே பதினொன்னு, பன்னிரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம், வெள்ளை, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, நான்கு, ஒன்று, ஆறு, ஐந்து ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் சிறப்பாக மே மாச பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன்கள், ராசி பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாரும் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.